அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ECONOMICS வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஸோ ECONOMICS ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் வந்து ஆல்ரெடி டீகோடிங் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ அதில் எக்கனாமிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வருகிறது, ஓகேவா? ஸோ ECONOMICS ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 டாபிக் தான் வந்து இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 இயர் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சென்சஸ். இந்த சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலையும் வரும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்ஸ்லேயும் வரும். அதற்கடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ RBI and banking, ஓகேங்களா? Reserve Bank of India and banking. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதற்கடுத்து முக்கியமான டாபிக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் இன்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? தேசிய வருமானம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸில் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஷின்கள், ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் படிப்பீங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்கனாமிக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிப்பீங்க, ஓகேவா? இன்றைக்கி நம்ம எக்கனாமிக்ஸில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 இயர் பிளான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? 5 ஆண்டு திட்டங்கள், ஓகேவா? ஸோ இந்த 5 ஆண்டு திட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் இப்போது அந்த 5 ஆண்டு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த 5 ஆண்டு திட்டங்களை ஸோ நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டார், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் 5 ஆண்டு திட்டம்னா என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரியணும், ஓகேங்களா? ஸோ 5 ஆண்டு திட்டம்னா ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக ஜவஹர்லால் நேரு அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டதான் 5 ஆண்டு திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து ஸ்கூல் டேஸில் காலேஜ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாமோ இல்லை செமஸ்டர் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% எடுத்தோம் அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு செமஸ்டர்லையோ இல்லை நெக்ஸ்ட் எக்ஸாம்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அது நம்மளுடைய மார்க்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் வைப்போம். அந்த மாதிரி பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வச்ச ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 ஆண்டு திட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரஷ்யால இருந்து எடுத்திருப்போம். எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து ஸோ ரஷ்யால இருந்து எடுத்திருப்போம். யார் எடுத்தாங்க அப்படின்னா வந்து ஜவஹர்லால் நேரு. ஸோ ரஷ்யாவில் 7 ஆண்டு போர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆண்டு போர் போட முடியாது, சாரி 7 ஆண்டு திட்டம் அப்படின்னு இருக்கும். ஸோ 7 ஆண்டு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால போட முடியாது. அதனால வந்து 5 ஆண்டு திட்டங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டோம், ஓகேவா? ஸோ இந்த ரஷ்யா, ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜவஹர்லால் நேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தார், ஓகேவா? டோட்டலாக எத்தனை 5 ஆண்டு திட்டங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 12 ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ கடைசியாக 12வது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறையில் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டார், ஓகேங்களா? இந்த 5 ஆண்டு திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிளானிங் கமிஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? திட்ட குழு. இந்த திட்டக்குழு எப்போ உருவாச்சு அப்படின்னா மார்ச் 15 1950 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாச்சு, ஓகேவா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா 5 ஆண்டு திட்டங்களை உருவாக்குறாங்க. அப்போ அந்த 5 ஆண்டு திட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ரூவல் கொடுக்குறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து NDC அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்ரூவல் கொடுப்பாங்க. இந்த NDC எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னா ஆகஸ்ட் 6 1952 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஓகேவா? ஸோ அப்போ ஐந்தாண்டு திட்டங்களுக்கு அப்ரூவல் கொடுக்கறது, அனுமதி கொடுக்கறது எந்த அமைப்புன்னு கேட்பாங்க கொஸ்டின்ல அடிக்கடி. எந்த அமைப்புனா தேசிய வளர்ச்சி குழு NDC அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளானிங் கமிஷனுடைய சேர்மனா யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க. அதே மாதிரி NDC உடைய தலைவராகவும் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் மொத்தம் எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் நடந்ததுன்னு சொன்னேன், 12 ஐந்தாண்டு திட்டங்கள் நடந்தது. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1951ல இருந்து 56 வரைக்கும் நடந்திருக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 56ல இருந்து 61 வரைக்கும் நடந்திருக்கும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 61ல இருந்து 66 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். இந்த 1966ல வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்கள், ஸோ ஜவஹர்லால் நேரு இறந்தது, லால் பகதூர் சாஸ்திரி இறந்தது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிரதமரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பமான ஒரு சூழ்நிலையில வந்து ஒரு 3 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? திட்ட விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 66ல இருந்து 69 வரைக்கும் விட்டுருப்பாங்க. ஓகேவா? ஸோ திட்ட விடுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது என்னது? திட்ட விடுமுறை 66ல இருந்து 69 வரைக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து 1969ல இருந்து 74 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம்? நான்காவது ஐந்தாண்டு திட்டம். அதுக்கடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 74ல இருந்து 79 வரைக்கும் வந்திருக்கணும். ஆனா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ மொரார்ஜி தேசாய் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதமர் இருப்பார். எந்த வருஷம்னா 1978ல இருப்பாரு. அவர் வந்து இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வருஷத்துலேயே என்ன பண்ணிடுவாருன்னா வந்து ஸ்டாப் பண்ணிருப்பார். ஓகேவா? அப்போ நான் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் அப்படின்னா வந்து 74ல இருந்து 79 இருந்திருக்கணும். ஆனா வந்து 78லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்றார். புரியுதா? யார் ஸ்டாப் பண்றது? மொரார்ஜி தேசாய் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஓகேவா? அதுக்கடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடும் அப்படின்னா வந்து இவர் வந்த உடனே சுழல் திட்டம், ரோலிங் பிளான் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் கொண்டு வந்திருப்பாரு. எப்போன்னா 78ல இருந்து 80 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுழல் திட்டம், ரோலிங் பிளான் அப்படின்ட்டு யார் கொண்டு வராங்கன்னா மொரார்ஜி தேசாய் வந்து கொண்டு வராங்க. மீண்டும் பிரதமராக யார் வராங்க அப்படின்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து வராங்க. ஓகேவா? அப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80ல இருந்து 85 வர்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 85ல இருந்து 90 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஓகேவா? அதுக்கடுத்து 90ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொலிட்டிக்கல் அன்சர்டைனிட்டி, அரசியல் நிச்சயமற்ற தன்மை. அதே மாதிரி ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கடனில் மூழ்கி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 ஆண்டுகள் திருப்பி என்ன பண்றாங்கன்னா வந்து லீவ் விடுறாங்க பிளானிங் கமிஷனுக்கு. ஓகேவா? அதாவது ஐந்தாண்டு திட்டங்களுக்கு லீவ் விடுறாங்க. எப்போ இருந்ததுன்னா 90ல இருந்து ஸோ 92 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லீவ் விடுவாங்க. ஓகேவா? ஸோ அதற்கடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஸோ 92ல இருந்து 97 வரைக்கும். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 97ல இருந்து 2003 வரைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரி இது 2002.
ஸோ 2002லிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2007 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10வது ஐந்தாண்டு திட்டம், 11வது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2007லிருந்து 2012 வரைக்கும், 12வது ஐந்தாண்டு திட்டம் 12லிருந்து 17 வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸோ ஆகஸ்ட் 13, 2014 என்ன பண்ணிடுறாருன்னா வந்து நரேந்திர மோடி இந்த பிளானிங் கமிஷன் திட்டக்குழுவை என்ன பண்ணிடுறாருன்னா வந்து டெலீட் பண்ணிடுறாரு. ஏன் அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்கள்ல பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோல்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். அதனால வந்து பிளானிங் கமிஷனே வந்து யார் தூக்குறாருன்னா நரேந்திர மோடி. அதற்கு பதிலாக கொண்டு வந்ததுதான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆயோக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. என்ன ஆயோக்? நிதி ஆயோக். ஓகேவா? இந்த நிதி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ இன்னைக்கு இந்த ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. ஸோ அதில் என்னென்ன எல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு 20 கொஸ்டினாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து there were two annual programs implemented in India in 1990 and 1991 and 1991 to 1992 between dash 5-year plan அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அதாவது இந்தியாவில் 1990-91 மற்றும் 1991-92 ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இடையில் 2 வருடாந்திர திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன சொன்ன உங்களுக்கு? ஸோ 90லேருந்து 92 வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து லீவ் விட்டுருப்பாங்க. ஏன் லீவ் விட்டாங்கன்னு சொன்னேன்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிச்சயமற்ற தன்மை ஒன்று, அதே மாதிரி இந்திய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும். நம்ம IMF கிட்ட என்ன பண்ணியிருப்போம்னா வந்து கடன் வாங்கியிருப்போம். ஓகேவா? ஸோ அப்போ 7வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு 8வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேவா? 90 to 92 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா திட்ட விடுமுறை கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 7வது ஐந்தாண்டு திட்டத்துக்கும் 8வது ஐந்தாண்டு திட்டத்துக்கும் நடுவில் தான் வந்து இந்த ஸோ திட்ட விடுமுறை நடந்திருக்கும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து டி. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Aim of last 5 year plan was dash. ஓகேங்களா? கடந்த 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 12வது ஐந்தாண்டு திட்டம் எப்போ இருந்து எப்போ நடந்திருக்கு? 2012ல இருந்து ஸோ 2017 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதனுடைய திட்டமாக அதனுடைய நோக்கமாக எது இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து faster sustainable and more inclusive growth அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வேகமான நிலையான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஓகேவா? இதிலே வந்து இந்த சஸ்டைனபிள் அப்படின்ற வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா 11வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய நோக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். புரியுதுங்களா? நல்லா கவனம் பண்ணிக்கோங்க. 12வது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா வந்து சஸ்டைனபிள் அப்படின்ற வார்த்தை வரும். 11வது ஐந்தாண்டு திட்டம்னா சஸ்டைனபிள் அப்படின்ற வார்த்தை வராது அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிமிலராக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஒரே மாதிரி இருக்கும். அப்போ 12வது ஐந்தாண்டு திட்டத்தினோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேகமான நிலையான மற்றும் மேலும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷில் கவனம் செலுத்தியது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் 5 இயர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் எந்த வருஷம் போட்டாங்க? 1974ல இருந்து 79 வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஆனால் 78லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் வந்து ஸ்டாப் பண்றாரு. அதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரிபி ஹட்டாவோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? வறுமையை ஒழித்தல் அப்படின்றதான் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, வறுமையை ஒழித்தல், ரிமூவல் ஆஃப் பாவர்ட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. Planning Commission was established under dash on March 15, 1950. திட்ட கமிஷன் மார்ச் 15, 1950 யாருக்கு கீழே நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் தலைமையில் கீழ் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. யார் தலைமை அப்படின்னா வந்து ஸோ ஜவஹர்லால் நேரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய முதல் பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகே, ஸோ இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திட்டக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையா இருக்கும். அப்போ அந்த நாலாவது கேன்சர் என்னது? D, Jawaharlal Nehru. Next so அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. 12வது ஐந்தாண்டு திட்டம் ஆண்டு சராசரி பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை டேஷ் அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டார்கெட் வைப்பாங்க. அதாவது இலக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் அடையணும் அப்படின்ட்டு இலக்கு வைப்பாங்க. அதில் எவ்வளோ அச்சீவ் பண்ணிருப்பாங்க அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய இலக்கு எவ்வளோவா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8.2% அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ராக்சிமேட்டாக நிறைய புக்கில் உங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னா 8% அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? 8%, 8.2% ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டானதான். ஆனால் நம்ம இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாதியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டினதுனால எவ்வளோ அச்சீவ் பண்ணோம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியவே இல்லை. ஓகேவா? ஸோ அப்போ 12வது ஐந்தாண்டு திட்டத்தினுடைய ஸோ ஆவரேஜ் ரேட் அப்படின்றது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8.2% அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? D, 8.2%. Okay, next ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Two main objectives, removal of poverty and attainment of self reliance was proposed in the dash 5-year plan. ஓகேங்களா? இரண்டு முக்கிய நோக்கங்கள், வறுமையை நீக்குதல் மற்றும் தற்சார்பு அடைதல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்மொழியப்பட்டது? எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா வந்து ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் பண்ணியிருப்போம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் 1974ல இருந்து ஸோ 78 வரைக்கும் போட்டிருப்பாங்க. யார் போட்டிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருப்பாங்க. அப்போ ஆறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Dash 5 year plan of Government of India was India's last 5 year plan. Dash இந்திய அரசின் ஐந்தாவது திட்டம் இந்தியாவின் கடைசி ஐந்தாண்டு திட்டம் ஆகும். என்ன இந்தியாவினுடைய கடைசி ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 12வது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஐந்தாண்டு திட்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா வந்து 2014லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் ஆகிட்டு இருக்கும். ஆனால் வந்து எப்போ இருந்து எப்போ வரைக்கும் போட்டிருப்பாங்கன்னா 2012ல இருந்து 2017 வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 2012ல யார் இந்த 12வது ஐந்தாண்டு திட்டத்தை போட்டிருப்பாங்க அப்படின்னா வந்து மன்மோகன் சிங் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து போட்டிருப்பார். ஓகேவா? இதனுடைய இலக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம், எவ்வளோ? 8.2% ஆர் 8%. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இலக்காக இருந்தது. ஆனால் இது பாதியில் என்ன ஆயிடுச்சு? ஸ்டாப் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்போ ஏழாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, 12வது. நெக்ஸ்ட் ஸோ எட்டாவது கொஸ்டின் பாருங்க.
Dash war took place during fourth 5 year plan. ஓகேங்களா? ஸோ டேஷ் போர் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது நடந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷம் எந்த வருஷம் நடந்திருக்கும் அப்படின்னா வந்து ஸோ 1969ல இருந்து 74 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ இந்த 1969ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 14 வங்கிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து தேசியமயமாக்குனாங்க. தேசியமயமாக்கம் இந்த மீன்ஸ் ஸோ கவர்மெண்ட் பேங்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றினாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா 1971ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து போர் நடந்திருக்கும். எதற்காக நடந்திருக்கும் அப்படின்னா வந்து பங்களாதேஷ் அப்படின்ற புதிய நாடு உருவாகிறதுக்காக இந்தியா பங்களாதேஷ் நாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணைஞ்சு பாகிஸ்தானோட சண்டை போட்டு பாகிஸ்தானை தோக்கடிச்சு 1972ல வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ன்ற நாடு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து உருவாகும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானாக தான் இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஈஸ்ட் சைடு இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை ஸோ ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடு இருந்ததுனால அது வெஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் சில கருத்து வேறுபாடுகளால் ரெண்டு பேருமே பிரிய வேண்டிய சூழ்நிலை. இதில் ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் என்னவா உருவானது அப்படின்னா வந்து பங்களாதேஷாக உருவானது. ஓகேவா? அப்போ நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது என்ன வார் நடந்தது அப்படின்னா வந்து இந்தியா பாகிஸ்தான் வார். ஓகேவா? எந்த வருஷம் நடந்ததுன்னா 1971 நடந்தது. ஸோ 1972ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடந்திருக்கும், பங்களாதேஷ்ன்ற நாடு வந்து உருவாகி இருக்கும். அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. The term towards faster and more inclusive growth was coined in which 5 year plan? வேகமான மற்றும் அதிக உள்ளடக்கிய வளர்ச்சி நோக்கிய வார்த்தை எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் உருவாக்கப்பட்டது? எந்த ஐந்தாண்டு திட்டம்னா ஸோ 11வது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு சொன்னேன்னா சஸ்டைனபிள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சு அப்படின்னா வந்து அது எந்த ஐந்தாண்டு திட்டம்? 12வது ஐந்தாண்டு திட்டம். சஸ்டைனபிள் அப்படின்ற வார்த்தை வரல அப்படின்னா அது வந்து எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா 11வது ஐந்தாண்டு திட்டம். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 11 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Dash model was followed in the first 5 year plan. முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் டேஷ் மாதிரி பின்பற்றப்பட்டது. ஓகேங்களா? என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெராடோமர் மாடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1951ல இருந்து 56 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். இதை வடிவமைத்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெராடோமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. ஓகேங்களா? இதனுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சிருந்தாங்க, எவ்வளோ க்ரோத் நம்ம அடைஞ்சிருந்தோம் அப்படின்ற பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹெராடாமர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிசி மஹலனோபிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்து வடிவமைச்சாங்க அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து என்னது? ஏ ஹெராட் டோமர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 11வது பாருங்க. In India dash was a final approval authority for the 5 year plans. இந்தியாவில் டேஷ் ஐந்தாண்டு திட்டங்களுக்கான இறுதி ஒப்புதல் அளிக்கும் அதிகாரமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தேசிய வளர்ச்சி அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கவுன்சில் அப்படின்றதும் அமைப்புனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இது எந்த வருஷம் உருவாச்சுன்னா வந்து 1952 வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குன்னா செயல்படாமல் இருக்கு. ஆனால் திட்டக்குழுவை மட்டும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நீக்கிட்டாங்க. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, தேசிய வளர்ச்சி குழு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 12வது பாருங்க. The public sector was a focus of the dash and planned on bringing rapid industrialization in the country. ஓகேவா? எந்த ஐந்தாண்டு திட்டம் நாட்டில் விரைவான தொழில்மயமாக்கலை கொண்டு வர திட்டமிடப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? முதல் ஐந்தாண்டு திட்டம் விவசாயம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் 13வது கொஸ்டின் பாருங்க. Who was the prime minister during the eighth 5 year plan? ஓகேங்களா? எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1992ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 97 வரைக்கும் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த 1992ல, அதாவது எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து புதிய பொருளாதார கொள்கை, நியூ எக்கனாமிக் பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்ன பாலிசினா வந்து எல்பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. 1991ல கொண்டு வந்தாங்க. ஆனால் நடைமுறைக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 92ல வந்துச்சு. ஓகேங்களா? எல்னா வந்து லிபரலைசேஷன், பீனா பிரைவேடைசேஷன், ஜீனா என்னது அப்படின்னா வந்து குளோபலைசேஷன். ஓகேங்களா? தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, திட்டம். இது வந்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. ஓகேவா? என்னது? லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், எல்பிஜி, தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொண்டு வரும்போது இருந்த இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎம் யாருன்னா நரசிம்மராவ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். இவருக்கு இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அவர் எத்தனாவது பாரத ரத்னா விருது வாங்கினார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. இப்போ 13வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து PV Narasimha Rao அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின் பாருங்க. After independence India launch its first 5 year plan in dash. ஓகேங்களா? சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா தனது முதல் ஐந்தாண்டு திட்டத்தை எப்போது தொடங்கியது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ தொடங்கினாங்கன்னா 1951. ஓகேங்களா? 1951 to 56 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் ஐந்தாண்டு திட்டம் நடந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் 15வது கொஸ்டின் பாருங்க. Which 5 year plan was running in India during the 1971 Indo Pakistan war? ஓகேங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் நடக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடந்தது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது கொஸ்டின் பாருங்க. In 2015 the planning commission was repealed by dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2015 திட்ட கமிஷன் டேஷுடன் மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ திட்ட குழுவுக்கு மாற்றாக வந்தது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிதி ஆயோக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நிதி ஆயோக் எப்போ உருவானது அப்படின்னா வந்து 1 ஜனவரி 2015 வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. இதுவும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி தான். ஓகேவா? ஸோ அப்போது நிதி ஆயோக் எப்போ உருவானது? 1 ஜனவரி 2015. இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ இப்போ முதல் நிதி ஆயோகனுடைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் இருந்தார். ஓகேவா? அப்போ 16வதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ, நிதி ஆயோக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. ஸோ தேசிய வளர்ச்சி குழு இந்தியாவில் டேஷில் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1952 வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சாங்க. 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 1952. நெக்ஸ்ட் 18வது பாருங்க. Dash substitute the planning commission in India. ஓகேங்களா? டேஷ் இந்தியாவில் திட்டக்குழுவை மாற்றியது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதே தான். இப்போ பார்க்குற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய டிஃப்ரெண்ட் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு 16வது கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, அதுவும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் ஃபார்ம் கொடுக்கல, இங்கே ஃபுல் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வச்சிருக்கோம். ஓகே, ஸோ அப்போ 18வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து National Institution for Transforming India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, RAILWAYல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா D, National Institution for Transforming India. அதுக்கடுத்து 19வது பாருங்க. Dash is the chairperson of National Institution for Transforming India. ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிதி ஆயோக்கினுடைய சேர்பர்சனாக இப்போ யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? எலெக்ஷனுக்கு அப்புறம் சப்போஸ் வந்து அவர் பிஎம் இல்லைன்னா அடுத்த பிஎம் வரவங்க தான் யார் இருப்பாங்க, நிதி ஆயோக்கினுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்பர்சனாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா C, Narendra Modi. Next so last question பாருங்க. நிதி ஆயோக்கினுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது ஐஏஎஸ் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. நிறைய SSC railway எக்ஸாம்ல இது திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு தேசிய ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. National Institution for Transforming India. இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்கன்னு சொன்னால் நரேந்திர மோடி இருப்பாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துணைத் தலைவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, அதே மாதிரி இதனுடைய சிஇஓ பேர் என்ன அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதனுடைய முதல் துணைத் தலைவராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 16வது ஃபினான்ஸ் கமிஷனுடைய தலைவராக இருக்கார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்றது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ ECONOMICSல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 5 இயர் பிளான் பார்த்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து கம்பைன் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கு அப்புறமா ECONOMICS அப்புறமா ஜியாகிரபி இந்த மாதிரி கம்பைன் பண்ணி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது மாதிரி தெரியல. சப்போஸ் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ படிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து CENTRAL கவர்மெண்ட் ரிலேட்டடாக அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த சேனலை என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.